அடே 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 அடே. அண்ணன் நடப்பேன், அச்சு மட்டும் போடி இருப்பேன், அச்சு மட்டும் போடி இருப்பேன். சின்ன நடப்பேன், அழகு பொண்டுகளா சின்ன மயிலையே இருப்பேன். ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாங்கி வச்சேன். ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாங்கி அழகு பொண்டுகளா தவற காணலையே. அகலமாக படுத்திருந்தேன், அகலமாக படுத்திருந்தேன், அகலமாக படுத்திருந்தேன். ஆடு மிதிச்சு இந்த ஐட்டத்தில ஆடு மிதிச்சு.
தூக்காதடி ரொம்ப.
ஏ முத்து, திருப்பி பொம்பளை ஆசை இருந்துச்சு, முகலைய பார்த்ததுல இருந்து திருப்பி ஆசை இல்லாம போச்சு.
ஏழை கொட்டை வரைக்கும் போல சும்மா உட்கார்ற, தேவையில்லாத பேசாத.
பொம்பளை வேஷம் போட்டு விட்டா அப்படியே பொம்பளை
உன்னையும் பெத்தது ஒரு பெண்ணு என்ற முதல்ல முதல்ல மனசு வச்சுக்க.
நம்ம இவர் மாதிரி உன்னை வர்ணிச்சு எழுதுது.
ஆமா, எழுதுறா அப்படின்னா பட்டுக்கோட்டைன்னு சொல்லாதீங்க, பாட்டுக்கே கோட்டை.
சரி, அம்மா பாட்டு கேளு. சரி, உன்னை எழுதுற ஒரு உயிரோட இருக்காரா?
ஏன் இப்படி சொல்றீங்க? நீங்களே எனக்கு நிறைய பாட்டு எழுதி கொடுத்துருக்கீங்கல்ல. கருவாச்சி அடி கருவாச்சி, ஓஞ்சாடமாட பார்வையாலே காதல் வந்து உருவாச்சு. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு?
கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு?
ஓசினி செல்லாலே சொன்னதெல்லாம் என்னாச்சு? இப்போ காதல் வந்து பொதுவுடமை ஆயாச்சு. கருவாச்சி என் கருவாச்சி, கருவாச்சி அடி கருவாச்சி, உன் சாட்டமான பார்வையால காதல் வந்து உருவாச்சு. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு?
கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு?
இப்ப காதல் வந்து ஒரு குடமா ஆயாச்சு.
கருவாச்சி ஏன் கருவாச்சி?
கட்டழகு ஒண்ணு தேடும் கட்டரும்பு கருப்பு தான், கிட்ட வந்து குடையிறையே வண்டு விழி கருப்பு தான். கட்டழகு ஒண்ணு தேடும் கட்டரும்பு கருப்பு தான், கிட்ட வந்து குடையிறையே
வண்டு விழி கருப்பு தான்.
ஒத்தவரும் அஞ்சு விரட்டு காலமாடு கருப்பு தான், கிட்டாத தூரத்தில் தேங்கோடு கருப்பு தான். கேப்ப கருவருப்பு கரு கருவா கருப்பு தான். கேப்ப கருகருக்கு கரு கருவா கருப்பு தான். கேட்டா சலிக்காது உன் பேச்சு சிறப்பு தான். கேட்டா சலிக்காது உன் பேச்சு சிறப்பு தான்.
கருவாச்சி கருவாச்சி.
சின்ன கருப்பு பெரிய கருப்பு சாமி கூட கருப்பு தான். சோழ தட்ட விளைஞ்சிருக்கே கரிசல் மண்ணே கருப்பு தான். சின்ன கருப்பு பெரிய கருப்பு சாமி கூட கருப்பு தான்.
சோழத்தட்ட விளைஞ்சிருக்கே கரிசமண் கருப்பு தான்.
கருவேல மரத்தை பாரு கருத்த குயில் கருப்பு தான். கார்மேகம் கூடி இருக்கும் அம்மாவாச கருப்பு தான். கருப்பு தான். கருப்பு தான். நினைச்சா இனிக்கும் மணி ஓ பேச்சு சிறப்பு தான். நினைச்சா இனிக்கும் மணி ஓ பேச்சு சிறப்பு தான்.
கருவாச்சி ஏ கருவாச்சி, குற்றாலமாக காதல் வந்து உருவாச்சி.
கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு? இப்ப காதல் வந்து ஒரு குடமா ஆயாச்சு. கருவாச்சி ஏ கருவாச்சி.
நன்றி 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 நன்றி. காசை பூரா பொம்பளை பிள்ளைகிட்ட கொடுத்துட்டீங்க, இருந்த பெட்டி காசை கொடுத்துட்டீங்க. நான் வந்து வைராக்கியமாக கத்தி என்ன பண்ணேன்? எல்லாம் அவள் செயல். கருப்பர் சிகப்பா இருந்தா கருப்பா இருந்தா
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடியே அடியே தொங்கு தொக்கடா
தொங்கு.
நான் பல முறை சொல்லியிருக்கேன், மண்டையை விரிச்சு போட்டு வராத வராதன்னு சொல்லியிருக்கேன்.
என்ன அழகு என்ன அழகு
எனக்கு ஒரு மாதிரி மூடாதுரியே.
பாருப்பா. சரிடி, அப்பா கிட்ட போனியா? அப்பா என்ன சொன்னாரு?
அப்பாட்ட போனா அப்பாட்ட நான் ஏன்டி எனக்கு என்ன?
சுழி கொடுத்த மாடு மாதிரியே நிக்கிறவன்.
ஏய் நீ கேட்டதை நான் அப்பாவை கேட்டேன்.
ஆனா உண்மைக்குன்னு நீலா அப்பா கிட்ட போனியா?
அப்பாவை
அப்பா என்ன சொன்னாரு?
உங்க அப்பாட்டியா?
எங்க அப்பா கிட்ட இல்லடி, நம்பிதாஸ் அப்பா கிட்ட.
நம்பிராஜ் உனக்கு என்ன வேணும்?
எனக்கு அப்பா வேணும்.
ஏ சும்மா நம்பிராஜ மயனத்தை நீ காதல் பண்ற. நம்பிராஜ அவங்க பாருங்க என்ன மாமனார்?
ஓ, மாமனார் வேணுமோ? சரி, என் மாமா கிட்ட போனியா? மாமா என்ன சொல்லிருக்காரு? கண்ணு கருத்துமா போய் காட்டுல போய் காவல் காக்க சொல்லியிருக்காரு. இந்த இடத்துக்கு நாம வந்துட்டு இந்த இடத்துனுடைய தலைவி.
உங்க உங்க மா உங்க மாமிகிட்ட போறதுக்கு எனக்கு தலையெழுத்தாது. ஏமா நீ வேற போன இனி எதுக்கு கூப்பிட்டா சொல்லு.
இல்லடி, போனா போனேன்னு சொல்லி, போனல போனேன்னு சொல்லு. இதை விட்டுட்டு என் உயிரை வாங்காது.
ஏய் என்னி எதுக்குடி கூப்பிட்ட?
இல்லடி, நம்மளாம் காட்டுல போய் காவல் காக்கறக்காண்டி போறோம்.
சரி,
அங்கெல்லாம் பெருசு பெருசா இருக்கு மாமி. உண்மையா?
நீ எல்லாம் காவலுக்கு போனா புக்கு தலைஞ்ச மாதிரி தான் இருக்கும்.
நீ வந்து ஒரு நாள் போனது தள்ளிடு போ முதல்ல.
நான் போனாலும் பொழந்து விடுவேன், நீ பொழந்தேன்னா உடனே சோ உன்னைய போட்டு அமுக்குறாங்கன்னா சோழி முடிஞ்சு.
இந்த அப்பெல்லாம் பேசக்கூடாதுடி. சரி, இம்பிட்டு அழகா இருக்கீல, சத்தியமா சொல்றேன், உன்னைய பார்த்தா ஆம்பளைக்கு ஆசையே வராது.
ஆ ஆ ஆமா.
ஏன்னா அம்புட்டு அழகா இருக்கிற.
ஆ
உனக்கு நான் ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கிறேன்.
எனக்கா போடி லூசிச்சிருக்கி.
ம் ஏண்டி
நான் வயசுக்கு வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு.
இரு,
வர்றவன்லாம் பொண்ணு பார்க்க வர்றவன்லாம் கடிக்கிறான் குடிக்கிறான் போயிடுறாங்க.
ஏன் என்னதுக்கு என்னாச்சு அப்படி?
வடையை கடிக்கிறாங்க, பாலை குடிக்கிறாங்க, போயிடுறாங்க.
பிச்சு போடு. பொம்பளை பிள்ளை அப்படிலாம் பேசக்கூடாது சரியா? அடக்கு உடக்கமா பேசணும். மைசெட்டுக்கார கட்டிக்கிறியா?
யாரு அவர்?
மைசெட்டுக்கார
எனக்கு சித்தப்பா வேணாம், சும்மா தேவையில்லாம பேச தெரியாத நீ.
சித்தப்பா வேணும். என்ன அப்படியா? இது எப்பதுல இருந்து வந்து
உனக்கு உனக்கு தேவைன்னா அவங்களுடைய அடையாள சின்னம் அந்த வச்சுக்கிற எடுத்துக்கொண்டு சொருகிக்க, பேசாம இரு.
பிச்சு போடுவேன்.
ஆ சரி கூப்பிடு.
சரிடி, இந்த இடத்துடைய தலைவி வள்ளியம்மா பாத்திருக்கியா?
ஆ ஆ ஆஹா பார்த்தல.
கூப்பிடலாமா? அம்மா.
அம்மா கண்கள் உறங்கிய போதும், கண்கள் உறங்கிய போதும்,
கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
காதல் கண்கள் உறங்கிடுமா,
ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் காதல் கண்கள் உறங்கிடுமா.
நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே நிலவை போலவே
நிலவை போலவே நிலவை போலவே
பாலை குமரியே நீயும் வந்த போதிலே வந்த போதிலே நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. அன்பை நினைத்தே ஆடும் அமுத நிலையை நாடும் கண்கள் காதல் கண்கள் உறங்கிடுமா? காதல் ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? இதய வானிலே இன்ப கனவு கூடியே
கனவு தோடுதே இதயவாரிலே கனவு தோடுதே கனவு தோடுதே
உதயமாகினே ஊஞ்சலாடும் போதிலே
காம போகுதே.
பாட பாடி தோடி காண பாட தயங்குமா? வாசம் தூவும் நேரம் போலே பாட தயங்குமா? பாட பாடி தோடி காண பாட மயங்குமா? வாசம் தூவும் நேரம் போலே பாட தயங்குமா? அன்பை நினைத்தே ஆடும் அமுதே கண்கள் உறங்கிடுமா? காதல்
காதல் கண்கள் உறங்கிடுமா, காதல் கண்கள் உறங்கிடுமா.
ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா? காதல் கண்கள் உறங்கிடுமா?
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அப்பா சொல்லியிருக்காங்க கண்ணு கருத்துமா போய் காட்டுல போய் காவல காக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
நன்றி.
இருந்தாலும் உங்க அப்பா ஒருத்திய வச்சிருக்கிறாரு.
எங்க அப்பா எம்புட்டு நல்லவர் தெரியுமா? இப்படி போய் அபாண்டமா பலியை போடுறீங்க.
இல்ல நம்ம தப்பா நினைச்சுக்காதீங்க, வேலைக்கு வச்சிருக்கிறாரு. பாக்குறீங்களா? கூப்பிடுறேன்.
வேலைக்கு வச்சிருக்காரு அப்படி சொல்லு.
அப்பா
அம்மா வணக்கம்.
வணக்கம். என்ன ரொம்ப பணிவான பொண்ணா இருக்குது, நல்ல பொண்ணா, அடக்க ஒடுக்கமான பொண்ணா இருக்குது.
அடக்கம் அமர்வு உய்க்கும் அடங்காமை ஆறில் உய்த்து விடும்.
அப்ப எங்க அப்பா வச்சிருக்கிறது சரிதான், நல்ல பொண்ணாதான் வேலைக்கு வச்சிருப்பாரு.
நல்
சரி, அண்ணன் அழைத்தார் என்று அப்பாட்ட போய், அப்பா ஏன்பா என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு போய் கேட்டேன். காட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டாரு.
எங்க
எதுக்குப்பா காட்டுக்கு போக சொல்றீங்க?
எந்த காட்டுக்கு போன?
திணைப்புணம்.
சரி
காட்டுக்கு போகணும்னு சொன்னா அங்க இருட்டா இருக்குமேப்பா, சிங்கம் புலி கரடி யானையெல்லாம் இருக்குமேப்பா, எனக்கு பயமா இருக்குமே அப்படின்னு. நம்முடைய குலவழக்கம் முருகப்பெருமானுக்கான
அம்மா ஒரு விஷயம் கேட்டுக்கோங்க. எப்பயுமே முத முத போகும்போது பயமாத்தான் இருக்கும்.
அம்மா
நானும் முதல்ல போனேன், எனக்கு பயமாத்தான் இருந்துச்சு. ரொம்ப ரெண்டு நாள்ல காய்ச்சல் வந்து படுத்து கிடந்தேன், அவ்வளவு சிரமப்பட்டேன்.
உம்
ஆனா போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நல்லா இருக்கும். இப்ப நான் போயிட்டேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க புதுசா இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும்.
அதத்தான் சொல்ல வர்றேன். என்ன சொல்ல வரேன்னு முழுசா கேளுங்க. அப்பா பயமா இருக்குமேன்னு சொன்னேன். அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, இது நம்முடைய குல வழக்கம். முருகப்பெருமானுக்கு செந்தினையும் கருந்தினையும் காப்பது நம்முடைய குல வழக்கம்.
இருத்தன
ஆஹ் கண்டிப்பா திணைய போய் பாதுகாக்கணும் நீ.
அப்புறம் நம்ம சிங்கம்.
அதனால போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஏம்மா அப்புறம்
கவனையும் கொடுத்துட்டாரு, பரணையும் அமைச்சு வச்சுட்டாரு.
அப்புறம் என்ன சொன்னீங்க? சிங்கம்
சிங்கம், புலி, கரடி, யானையெல்லாம் அங்க இருக்கும்னு சொன்னேன்.
சிங்கம் பன்றி கரடி, சிங்கம் பன்றி கரடி யானை புளுத்தி சிறுத்தை தான்
பயமா இருக்கும்ல.
ஏய், ஏய், புலி சிறுத்தை.
இருக்குமாங்க.
எங்க அந்த இசையால வர்ணிக்க பார்க்கலாம்.
சிங்கம் பன்றி கரடி யானை புலி கிளி.
ஏய்,
புலி சிறுத்தடி.
எனக்கு நாக்கு போட தெரியல, நீ போடுவா.
அப்படி அப்பா வந்து கானகத்திற்கு போக சொல்லிட்டாரு.
ஆமாமா.
அதனால முத முதல்ல நீங்க சொன்னது மாதிரியே முதல்ல நான் பயந்தேன். வந்த பிறகுதான் தெரியுது, அங்கே பாரு எவ்வளவு அழகா இருக்கு, அங்கே பாருங்க, ஆஹ் அங்கே பாருங்க.
ஆஹா, இதுதான் நம்முடைய சொந்த வனம்.
நான் காட்டுனா எப்படி இருக்குமோ காடுன்னு நினைச்சேன்.
இந்த அருவியில துணிமணி எல்லாம் கழட்டி போட்டு அவனமா குளிக்கணும்னு எனக்கு ஆசை.
ஆஹ் ஆஹ் காடு பயமா இருக்குன்னு நினைச்சேன்.
ஆனா நான் வரும்போது உங்க அண்ணன் தம்பி பூரா இல்லம்மா
இங்க வந்து பார்த்தாலே நம்முடைய ஊருக்கு அருகில் உள்ள சோலை வனம் மாதிரி இருக்குன்னு தெரியுது. மயில பாரு அப்படி எப்படி பாக்குது நம்மள, விளையாடவா விளையாடவான்னு பாக்குது.
என்னைய பாக்குது. ஆமா, வா வா.
நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தோம், இப்ப வெளியில வந்தோம்னா எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. ஏதாவது விளையாடலாமா?
அம்மா, போன வாரம் மாங்காயில கொஞ்சம் புடிங்கிட்டாங்க இவ்வளவு மாங்காய. ஆமா, தென்னை மரத்து காய புடிங்கிட்டாங்க. ஆ ஆ அம்மா, நீங்க தலைவி, நீங்க சொல்றத நாங்க கேட்கணும்.
சரி, ஏதாவது விளையாடலாமா? என்ன விளையாட்டு விளையாடலாம் நீங்களா சொல்லுங்க. ம் ஆ
தலை இருக்கும்போது இந்த வாழை ஆடக்கூடாது.
அதனால நானே சொல்லிடவா?
ஆமா
கோலாட்டம் அடிக்கலாம். பெண்களுக்கான விளையாட்டு கோலாட்டம், பந்தா, அதாவது பூப்பந்து, கும்மி ஆட்டம்.
அம்மா, நீங்க இருங்க. ஏமா ஒன்னா சொல்லு. அம்மா ஒன்னா சொல்லுவாங்க. முதல்ல நீங்க கோலாட்டம் சொல்லிட்டீங்க.
கோலாட்டம் கோல் கொண்டு வரலையே,
நான் ஒரு கோல் வச்சிருக்கேன், ஒரு கோல் வாடகைக்கு எடுத்துக்கலாம்.
இங்க எங்க போய் வாடகைக்கு எடுக்கிறது?
ஏமா பூ
அதனால பூப்பந்து, பூப்பந்துலாம் இப்ப இன்னமே பூ பறிச்சு அதுக்கு பந்து செய்ய முடியாது.
ஏமா இதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன். பந்து உள்ள வச்சிருக்கேன் நான். பேட்டை கொண்டு போய் முப்பத்தட்டை கொடுறா எலிச்சாப்பல.
அதனால தன் கையே தனக்கு உதவி. அதனால கும்மி அடிச்சு விளையாடுவோம்.
ஆமாம்மா, கையடிக்கிறது கையடிக்கிறது எவ்வளவு மேன்மையானது.
கும்மி அடிப்போம்.
ஏய், கையடிக்கிறது எவ்வளவு மேன்மையானது. ஆமா, இது என்னடி?
என்னடி சொல்லு, அப்படி சொல்லு.
அதான் இது வந்து கும்மி அடிக்கணும், ரத்த ஓட்டம் சீராகும், நல்ல இதயத்துக்கு நல்ல ஒரு இதமான ஒரு சுகத்தை கொடுக்கும்.
ஏ
ஏ
ஆயிரம் தாமரை மொட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஆயிரம் தாமரை மொட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. ஒன்று ரெண்டு ஜாதி மல்லி கட்டி கொள்ளும் காமன் பள்ளி கோயிலில் காதல் தொழுது. ஆயிரம் தாமரை மொட்டுக்களை வந்து ஆனந்த
கும்மிகள் கொட்டுங்களே.
முட்டு மலரே கொட்டு மலரே தேனை ஊற்று
ஓட்டு மலரே ஊற்று இது தீயின் ஊற்று,
முட்டு மலரே
ஓட்டு மலரே
அமுதம் கொட்டு மலரே தேனை
ஊற்று இது தீயின் ஊற்று.
உள்ளிருக்கும் நேர்மை அது நீர் பார்க்கும்.
நீர்மை அது நீர்
அடிக்கடி தாகம் வந்து ஆடை பிடிக்கும். ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை கொட்டுங்கள் வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. கூட்டுக்குயிலே உன்னை விட்டு தாண்டி வந்தீரே.
தாண்டி வந்தீங்க ஏ
என் காதல் பாரம் இரு தோளில் ஏறும். புல்வெளியின் மேலே ஒரு பூமாலை.
அது
கல்வழியும் பூக்கள் தங்கள் காம்பை மறைக்கும். ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை கொட்டுங்கள் வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. இங்கிருந்து சாதி மல்லி கட்டிக்குள்ள காதல் பள்ளிகள் கோயிலில் காதல் தொழுகை. ஆயிரம் தாமரை கொட்டுங்கள் வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே. அப்படி நம்ம வந்து கும்மி அடிச்சாச்சு.
ஆமாம்மா, வந்து அலுப்பு இருக்காது.
ஆமா, ஆடி பாடி வேலை செஞ்சா அலுப்பு இருக்காது.
ஆணு பண்ணும் சேராவிட்டால் புள்ள பிறக்காது. ஏய் அடிக்காது போடி வந்து. ஏண்டி எங்க அடிக்கிற? நாளை கல்யாணம் முடிக்கிற காகாச்சி போயிருக்கா எவண்டி பாய் சொல்லியா? நீ அடிச்சுட்டு போயிடுவ.
சரி
ஆ நீயே முடிச்சாலே அப்படித்தான் ஜோலி முடிஞ்சுச்சு.
சரி, ஆடி பாடி ஆ வேலை செஞ்சிடறேன்.
வேலை செய்வது முடியும். ஆமாம்மா.
ஆ கூடலூர் குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த வள்ளி வாச கொத்த மல்லி ஓய் மாமா கொண்ட தள்ளி.
ஆ கூடலூர் கொண்டு மல்லி வாச புடிக்க வந்த மல்லி.
மாங்கா மரத்துல மாங்காய பாரு, மாங்கா மரத்துல
இன்ன வரைக்கும் ஆண்டெல்லாம் நான் சேர்த்துக்கிறேன், இந்த ஆட்டத்தை நான் சேர்க்க மாட்டேன். என்னம்மா கல்யாணத்துக்கு பொண்ணை கூட்டிட்டு போற மாதிரி கை ரெண்டு பிடிச்சிட்டு அந்தா இந்தா அந்தான்ட்டு போறீங்க. அப்படியா?
இல்ல இல்ல, சும்மா எழுத சொல்லுவாரு. சரி வாங்க.
சொல்லவே இல்லை.
ஏதோ ஐயோ இல்ல இல்ல.
இவர் எங்க மேடையிலே தேரோடும் தங்க தேரோடு சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம். சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
போடி வாடினா உனக்கு நல்ல மரியாதை இல்லடா. ஏன்டா முட்டையை கடிக்க?
நேத்து மட்டும் கொஞ்சம்
ஆ ஏண்டா என் வெத்தலையை தின்னி.
சரி சரி, நம்ம இருப்பது குறிஞ்சி நிலம். நம்முடைய நிலத்தை புகழ்ந்து கண்டிப்பா பாடணும். ஆமா, குறிஞ்சியிலே பூமலர்ந்து
குலுக்குதடி தன்னாலே
குறிஞ்சியிலே
பூமலர்ந்து குலுக்குதடி தன்னாலே
குறிஞ்சிருந்த வந்திருந்து பறக்குதடி
முன்னாலே
ஒரு தன தந்தினா ஒரு தான தனா தந்தினா.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுக்குதடி.
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே. அந்த மயில் இருக்குது, கிளி இருக்குது, வஞ்சியரின் முகத்திலே. மயில் இருக்குது, கிளி இருக்குது, வஞ்சியரின் முகத்திலே. மொத்தமான கவனமான நின்றதடி கருத்தில் மூன்று கால உணர்வு கொள்ளும் திறம் இருக்குது மனத்திலே. மூன்று கால மருந்து கொள்ளும் திறம் இருக்குது மனத்திலே. அப்படியே ஆடிக்கிட்டு.
இருந்ததுல பறவையெல்லாம் வந்துருச்சு, தினைய பூரா கொய்துட்டே போகுது.
பக்கம் மேல எப்படி பக்கம் மேல எப்படி பார்த்தீங்களா?
அப்படியே அடிச்சு வெளுத்துட்டாங்க.
ஆமா,
நன்றி நன்றி. பக்கமேளத்துக்காரவங்களுக்கு ரொம்ப மிக மிக நன்றி.
அப்ப எனக்கு இல்லையா?
உங்களுக்கு ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்.
ஆமா, எப்படி பாடுறீங்க?
தொழில் சிறக்க. போடா, நீ ஒரு பொட்டை வரைக்கும் போய.
ஆ
ஏய் ஏய் கொத்தனாரு. ஆமா, அப்புறம் என்ன பார்க்குற?
ஆ சரி, பறவை விரட்டிடுவோம்.
அப்பதான்.
ஆலோலம் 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 சோ ஆலோலம் சோ ஆலோலம் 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 சோ ஆலோலம். காலங்களா அழகான பறவைகளா கவனரி வாங்காமலே வெகு தூரம் செல்வீர்களா? கண்ணங்கள் காகங்களா காலையோ தாரிகளா கவனரி வாங்காமலே வெகு தூரம் செல்வீர்களா?